அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. ஒரு 2 ஏக்கர் தோப்புங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா 10 to 15 இருக்குங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. அப்படியே பாக்ஸ் ஆட்டு வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு அருமையாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இதெல்லாம் வருங்க பக்கத்துல எல்லாம் பாருங்கள், எல்லாமே மார்க்கெட் விளாம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பீட்ரூட்டு, வெங்காயம், ஒரு ஊர் மாதிரியே இருக்குங்க. சுற்றியுமே சாலை தானுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அட்டகாசமான பூமி ஆயிருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுதுங்க. தடம் வசதி பார்த்திங்கன்னா கட் ரோட்டிலிருந்து ஒரு 200 மீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே ஜலமூலையில் வாஸ்து பிரகாரம் அப்படியே ஏறிக்கலாங்க. மரத்தில் காப்பாருங்க, நல்லா இருக்குது. நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா சொட்டு நீர் எல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. 2 போர் வந்துருங்க. பாருங்கள், ஒரு போரு, தனி கிணறு வந்துருங்க. ஃப்ரீ இபி வந்துருங்க. பாருங்க, தண்ணி பாருங்க, மேலே ஆள் இருக்குது. பக்கத்துலேயே எல்லாமே பூரா தோப்பு தானுங்க. தோப்பு, மல்பெரி, வெங்காயம், மிளகா, பீட்ரூட்டு, தனி சர்வீஸ் வந்துருங்க. எல்லாமே வந்து தனியாக வந்துருங்க. ஏரியா அருமையாக இருக்குன்னு வைங்களேன். பூமி வந்து சம சதுர வடிவில் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா மொத்த ஏரியா 2 ஏக்கருங்க. மொத்த விலையாக வந்து 1,15,00,000 ரூபா சொல்கிறாங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, 2 போரு எல்லாமே வந்துடுங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் தோப்பு தொழிலாளர்களுக்கு அருமையாக செட் ஆகுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.